வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஆச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஓடுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது. Right, okay. நம்ம பக்கத்து வீட்டு பசங்க. ஸ்கூல் லீவா இன்னைக்கு?
ஆமா, 4 நாள் லீவு.
எதுக்கு 4 நாள் லீவு?
அப்புறம் எதுக்குன்னு தெரியல, ஆனா சேர்த்து வச்சிருக்காங்க.
ரம்ஜான் இன்னைக்கா நாளைக்கா தெரியல.
நாளைக்கு.
நாளைக்கு ரம்ஜானா? சரி, ஸோ லீவ் விட்றாங்க பசங்க. எக்ஸாம் முடிஞ்சிச்சா இல்லையா?
ஆஹா, முடியல. லாஸ்ட் எக்ஸாம் 13 வந்து ரெண்டு எக்ஸாமும் சேர்த்து வச்சிருக்காங்க.
ஒன்றும் முடிஞ்சிச்சா? ஓகே, நல்லா படின்னா. நம்ம பக்கத்து வீட்டில் பசங்க தான். இந்த இங்கே பார்க்கலாம், அவங்க படிப்பாங்க, இங்கே விளையாடுவாங்கல்ல. இங்கே விளையாடுவீங்க. சரி, நல்ல பசங்க. இப்போது லிஸ்ட்டை ஒன்று கொடுத்துருக்காங்க எங்கள் ஒய்ஃபு. இப்போ ஒரு ஒரு கடையாக போகணும். ஒன்று ஒன்று ஒரு கடையில் வந்து மஞ்சள் பூசணிக்காய் இருக்கும். ஒரு கடையில் வேம்பாலம் பட்டைன்னு எழுதியிருக்காங்க. அந்த வேம்பாலம் பட்டை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். திறந்துருக்கா இல்லையான்னு தெரியல, போய் பார்க்கலாம் வாங்க. பாய்.
பாய்.
பாய் பாய் பாய். அப்பாடி. காலையில் வாக்கிங் போய் முடிச்சா இதெல்லாம் வாங்கி: மாதுளை, மலவளம்பழம், சிறுக்கீரை, கருணக்கிழங்கு, தேங்காய் பத்தை, மஞ்சள் பூசணி, வேம்பாலம் பட்டை. வேம்பாலம் பட்டை எங்கே நான் போய் தேடுறது காலையில்? சரி, வாக்கிங் முடித்தாலும் இதெல்லாம் வேலை வரும். இந்த மஞ்சள் பூசணி இங்கே கிடச்சிடுச்சு. கீரையும் வாங்கியாச்சு. இந்த கடையில் தேங்காய் இருக்காது. ஒரு ஒரு கடையில் ஒன்று ஒன்றா போக வேண்டியதாக இருக்கும். காலையிலே வெயில் சுள்ளுன்னு அடிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இன்னைக்கு தக்காளியோட ரேட்டு 1.5 கிலோ, 1.5 கிலோ 50 ரூபா. விலை கம்மியாக இருக்குது. ரைட், ஊறுகாய் போட்டு வைக்கலாம். தக்காளி ஊறுகாய் போட்டு வச்சா யூஸ் பண்ணலாம். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காய்கறி எல்லாம். சப்பாடி. சரி, எடுத்துக்கலாம். வேம்பாலங்கட்டை நாட்டு மருந்து கடை திறந்துருக்காங்க பார்த்தாங்க. நம்ம ஏரியாவில் இருக்கிற நாட்டு மருந்து கடை. இருக்காரா சார்? இருக்கீங்களா? வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? Okay, thank you sir. Sir, வேம்பாலம் பட்டை இருக்குங்களா?
இருக்கு சார்.
எவ்வளோ? ஒரு 50 எவ்வளோ?
எவ்வளோ வேணும் உங்களுக்கு? எத்தனை இது என்ன பண்ண போகிறீங்க?
எதுக்குன்னு கூட தெரியல, எழுதி வச்சுருக்காங்க. ஓ, அவனோட முடி வளருமா அது சொல்லியிருந்தேன்.
தேங்காய் எண்ணெயில் விடுவாங்க அது.
சரி, ஓகே, கொடுங்க. ஒரு 50 கிராம் கொடுங்க. எவ்வளோ?
50 கிராம் அதிகம், உங்களுக்கு கம்மியாக தான்.
ஆ சரி, 50 கிராம் அதிகங்களா அது?
ஒரு 10 ரூபாய்க்கு கொடுங்க, ரொம்பலாம் வேண்டாம்.
20 ரூபாய்க்கு மினிமம் 20 ரூபாய்க்கு வரும்.
இல்லை, இதான் வெம்பாலம். இதான் தேங்காய் எண்ணெய் போட்டால் தேங்காய் எண்ணெய் சிவப்பாயிடும் போல இருக்கு.
சிறப்பாகவும் நல்லா முடி
முடி நல்லா
வெம்பாலம்.
கருப்பாகும்.
வளரும், லேடிஸுக்கும் நல்லா வளரும் இல்லை சார்? இது எங்கள் ஒய்ஃப் தான் தடவுறாங்க.
நல்லா வளரும்.
ஐயா, இதில் ஒரு பாதி கொடுத்தா கூட போதும் எனக்கு. சும்மா ட்ரை பண்ணி பார்ப்பேன் சார்.
ட்ரை பண்ணி பாருங்கள். ஆமாம் ஆமாம். <laughs> எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காயமெல்லாம் காலப்போக்கில் மாறி போகும் மாயங்கள். அப்பா, மூச்சு வாங்குதுங்க. இந்த காலைல வாக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஈவினிங் கூட கொஞ்சம் பரவாயில்ல. காலைல எந்திரிச்சு வீட்டு வேலை பார்த்துன்னு இவனை குளிப்பாட்டுன்னு கடை போட்டுன்னு மூச்சு வாங்குது, பிபி ஏறுது, தலையை வலிக்குது வின்னு வின்னுட்டு. இப்போ தான் இவனை எந்திரிச்சு பல்ல வளைக்க முடிக்கிறான். இவன்கிட்ட பேசிட்டு இவனை குளிப்பாட்டிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். நேற்று இர்ஃபான் பிரதரை பார்த்தேன், பேசினேன். அடுத்த வீடியோவில் அதை பற்றி நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ரைட், முடிட்டேங்க. எந்த மனித நெஞ்சுக்குள் காயம் வாங்க.
கம்மியா.
சூரே, வயிறு கம்மியா இருக்கா பாரு வீடியோல.
கம்மி.
வயிறு கம்மியா இருக்கா பாரு.
கம்மி.
கம்மியா இருக்கா?
ஆ.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்.
வணக்கம்.
பேசுங்க, பேசுங்க.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி, நிகழ்ச்சி காப்பி, நிகழ்ச்சி காப்பி. நான் இட்லி, இட்லி, தோசை, சப்போட்டா, பொங்கல், வடை, பாயசம், லட்டு, உப்புண்டா, அப்பளம்.
அப்பா, முதுகு வலிக்குது.
காப்பி.
ஹாய் ராமா.
ஆ.
வணக்கம். என்ன, நல்லா இருக்கீங்களா? பார்க் முடிச்சுட்டு பார்க்லேருந்து கடைக்கெல்லாம் போயிட்டு வந்து பார்க்குறேன், பல் விளக்கின்னு இருக்கான். சரி சூரிய, நீ டேட் சொல்லிவிடு, நீ சீக்கிரம் முடிச்சிடலாம். உனக்கு குளிப்பாட்டு, குளிப்பாட்டு தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலை.
10.
ஆ.
10/4/2014.
ஆ.
புதன்.
ஆ.
பாப்பா, தப்பு தப்பு.
நான் சொல்லவே இல்லையடா இன்னும். நான் சொல்லவே இல்லையா? நான் சொன்னா தப்பு தப்புன்னு என்னத்த நான் சொல்கிறது?
ஆ.
எங்கள் வீட்டில் எட்டு பேருங்க. எட்டாம் பிறப்பு கிருஷ்ணன் பிறப்புன்னுவாங்க, அதான் சூரி. சூரி, உன் கூட பிறந்த எத்தனை பேர்?
என்னென்ன அந்த?
யாரு?
சொல்லு, என்னென்ன அந்த சொல்லு.
கிருஷ்ணா யாரு?
அப்பா.
எங்க அப்பா எங்க?
என்ன கப்பா?
எங்க?
இல்ல.
எங்க?
கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள்.
கண்ணு தென்னு நானு.
ஆ?
நாடு கண்ணு தென்னு.
எங்க அப்பா இறந்தப்போ அழுதது இவன் மட்டும்தாங்க. சத்தியம். யார் கண்ணுல ஒரு சொட்டு தண்ணி வரலங்க. இவன் மட்டும்தான். எப்படி அழுத சூரியனி?
அப்பா அப்பா.
இவன் மட்டும்தான் அழுதான், வேற யாரும் அழல. ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்களுக்கு அம்மா அப்பா தானே துணை. அவங்களாம் போயிட்ட அப்புறம் என்ன இருக்கு? எல்லாம் வந்தாங்க, கெஸ்ட் மாதிரி வந்தாங்க, சாவை பார்த்தாங்க, போயிட்டாங்க, முடிஞ்சது கதை. மனுஷனோட லைஃபே அவ்வளோதான். இருக்கிற வரைக்கும் அவன் அருமை தெரியாது. இல்லை அப்போ தான் அவன் இப்போ மாதிரி அப்பா வேறு சண்டை போட்டுனே இருப்பான். சூரி சூரி இந்த தண்ணி பிடிச்சா அப்பா கத்துவார். எப்படி கத்துவார் அப்பா? இந்த தண்ணி பிடிச்சா எப்படி கத்துவார்? சூரி ஏய் எப்படி கத்துவார்?
ஏய் ஏய் ஏய்.
ஒரே சண்டை போட்டுப்பாங்க. இப்போ அப்பா அதுன்னு ஓன்னு அழுதான். என்ன பண்ணுறது? பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருப்பதென்பது மெய்தானே, உடம்பு என்பது உண்மையில் என்ன, கனவுகள் வாங்கும் பைதானே. சரி ஓகே, ரொம்ப டைம் ஆயிடுச்சுங்க, சாரி. ரெண்டு வீடு இருந்தேன், குளிக்க போனோம், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது.
ஆ.
சரி பாய் சொல்கிறேன். நான் வந்து இர்ஃபான் பிரதரை பார்த்தேன், அவர் பேசினேன், ஃபோன் நம்பர்லாம் வாங்கியிருக்காரு, வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு.
பாய் பாய்.
வராரா வரலையா தெரியல, இருந்தால் என் ஃபோன் நம்பர் வாங்கி நல்லா பேசினார். வீட்டுக்கு வராரா பார்க்கலாம். ஓகேவா? Thank you.
bye.
அவங்க ஒய்ஃப் எல்லாம் நல்லா பேசினாங்க என்கிட்ட.
கேக்கு.
நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறவங்க தம்பியை கேட்டாங்க, அப்பாவை கேட்டாங்க. அப்பா இறந்துட்டார், நடுவில் உங்கள் வீடியோ பார்க்கலன்னாங்க. அப்பா இறந்து தெரியாது, I'm really சாரின்னாங்க. தம்பியை பார்க்க வரணும்னு சொல்லிக்கிறாங்க. சரி வர சொல்லு.
பார்க்க வீடு.
சரி ஓகே, நீ பார்த்து போ, டைம் ஆகுது,
பாத்தம்.
போ, மூச்சு வாங்குது. ஐ ஐ ஐ ஐ ஏ ஆஹா ஆஹா ஆஹா. என்ன பண்ணுற? ஆஃப் ஆகல இன்னும். ஃபோன் எடு, அப்படியே ஒன்று ஃபோன் எடு, ஃபோன் எடுத்து கொடு என்கிட்ட, என்கிட்ட ஃபோன் எடுத்து கொடு. கையெடு, கேமராலேருந்து கையெடு. ஆ அப்படி எடுத்தால் தான் கேமரா விட்டு எப்படி தெரியும்? ஆ ஃபோன் எடுத்து கொடு என்கிட்ட, என்கிட்ட கொடு. உண்மை தெரியுதா?